வணக்கம். வாங்க, நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தான்
எந்த
அதெல்லாம் நான் நீ வீட்டை அவ ஓலெவல் பரீட்சையில பற்றி கேளுங்க, உங்களுக்கு அனுபவம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்க இன்றைக்கு செய்தி நேரத்தில் இணைஞ்சிருக்கிறோம். இதுக்கு முதல் நாங்க அவிஷாவின் ஓ லெவல் பரீட்சை எப்படி போனது என்று கேட்க போகின்றோம். எப்படி இருந்தது?
வணக்கம். பரவாயில்ல, செய்யக்கூடியதா இருந்தது.
எந்த பாடத்தை நீங்க எடுத்திருக்கீங்க?
எந்த பாடம் கஷ்டம்?
எடுத்திருக்கீங்க?
ஓ லெவல்ல 10 பாடம்.
அந்த 10 பாடங்களில் என்ன கஷ்டமா இருந்தது?
விஞ்ஞானம்.
விஞ்ஞானம்.
சுகமா இருந்தது.
விளங்கவில்லை, திருப்பி இருக்க.
உங்களுக்கு அந்த 10 பாடங்கள்ல என்ன சுகமா இருந்தது?
கொமர்ஸ்.
கொமர்ஸ். ஓகே. கொமர்ஸ் நல்லா சுகமா இருந்தது. கொமர்ஸ்ன்றது இங்க என்ன
வர்த்தகம். வர்த்தகம். வர்த்தகம்.
விஞ்ஞானம் Wirtschaft, das war für
அபி, உங்களோட எதிர்பார்ப்பு எவ்வளவு கிடைக்கும் உங்களுக்கு? எவ்வளவு ரிசல்ட் பாக்குறீங்க நீங்க?
100 100.
எத்தனை பி என்று பாக்குறீங்க?
நான் அதை எதிர்பார்க்கல, செய்த அளவுக்கு.
ஓகே. 10 பாடம் உங்களுக்கு ஒரே தரத்துல கிடைக்கும் என்று எதிர்பார்க்கறீங்களா?
10ல 9 பாடம், 9 பாடம் கிடைக்கும்.
ஓகே. என்ன அடுத்த கட்டத்துக்கு செய்ய போறீங்க?
கொமர்ஸ் தான்.
கொமர்ஸ் செய்ய போறீங்க. ஓகே, சரி சரி. நீங்க தொடர்ந்து படிக்கிற பள்ளிக்கூடத்திலேயே படிக்கலாமா?
ஓ, படிக்கலாம்.
ஓகே, அங்க ஏ லெவல் இருக்குதா?
ஓ, இருக்கு.
சரி சரி. எந்த பள்ளிக்கூடம் நீங்க படிக்கிறது?
மகாஜனா, மகாஜனா காலேஜ்.
ஓ, தெல்லிப்பழை மகாஜனா. ஓகே ஓகே. கிட்டவா உங்களுக்கு அந்த பாடசாலை?
ஓ, ஒரு 15 நிமிஷத்துல போலாம்.
சரி சரி. நீங்க இருக்கிற இடம் தெல்லிப்பளை
மாவட்டபுரம்.
மாவட்டம். ஓகே, அந்த சைட்டா இருக்கு.
எவ்வளவு நேரம் வீட்டுல இருந்து பள்ளிக்கூடம் போக?
15 நிமிஷம்.
எவ்வளவு நேரம் நீங்க எழுதி இருக்கிறீங்க ஓ லெவல்ல?
சத்தமா கேட்டா நீங்க உங்களுக்கு கேட்டா
.
எத்தனை நாள் ஆண்டு கேட்கணும்?
Please, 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 please.
Abirami இருக்கிறாவா?
Yeah. Hi.
Abirami, சத்தத்தா காண இல்ல உங்கண்ட.
ஓ. கேக்குதா?
கேக்குது, இப்பதான் கேக்குது. நீங்களும் அபிஷாட்ட கேளுங்க, உங்களுக்கு விருப்பம் என்ன ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
நீங்க இப்ப எத்தனையாம் வகுப்பு படிக்கிறீங்க?
Any A level.
Ah, stimmt.
இங்க ஆண்டு 11ல அம்மா ஓ லெவல் நடக்கிறது. இனி ஆண்டு 12க்கு போறோம். அப்படி ஆண்டு 12ன்றதுதான் ஏ லெவல். ஓகே.
நீங்க எவ்வளவு நேரம் அதுக்கு பதிச்சிருப்பீங்க இந்த ஓ லெவல் பரீட்சைக்கு?
இல்ல, வயசு தெரியும்.
2 நிமிஷம்.
பிள்ளைகளை எப்படி வளருது?
அப்ப நான் இப்ப சிறப்பான பிள்ளை முன்கூட்டிய வாழ்த்துக்களை இப்ப கூறுகிறேன்.
நன்றி.
இல்ல, எத்தனை வீடு அந்த
உங்களை நாட்பொழுது எப்படி நடக்குது?
பிள்ளைகள் தான்.
ஓகே, அப்ப நாங்க நிறைவுக்கு வருவோம். செய்தியாக்கம் செய்தி செய்தி
இல்ல, அவர் அங்க வேலை சுக்கால் இருந்துட்டு
நான் தொகுப்பாளர். அனைவருக்கும் நேற்று வணக்கம். இப்ப உற்சாக வணக்கம் இல்ல, ஆனா இப்ப நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்க என்று இப்ப நாங்க செய்தி நேரத்துக்கு வருவோம்.
ஒரு 10
இப்ப முதலாவதாக அபிராமி மணிவண்ணன், வணக்கம்.
டிகிரி முடிப்பின.
எல்லோருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி, மியான்மரில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இரண்டாவது செய்தி, நேபாளத்தில் மீண்டும் மன்னராட்சி கோரி
கணக்கியல் சம்பந்தப்பட்ட
நம்மடம் கூட கிடைக்கும்.
காத்மாண்டுவில் நடைபெற்ற போராட்டம் நடந்தது. வணக்கம்.
அவை அடிச்சு பார்த்துன்னு எனக்கு என்ன
சிறப்பான வாழ்த்துக்கள் அபிராமி. இரு சிறப்பான செய்திகளை கொண்டு வந்துருக்கிறீங்க. தொடர்ச்சியாக நீதினி தவக்குமார் அவர்கள், வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். செய்தியை சொல்வார் நீதி தவக்குமார். முதலாவது செய்தி என்றால், இத்தாலி நாட்டில் இருக்கும் போப் வந்து வைத்தியசாலையிலிருந்து விடுதலை பெற்றவர். இரண்டாவது செய்தி என்னவென்றால், இன்று நேர மாற்றம் நடந்தது. அதனால எல்லோருக்கும் ஒரு மணித்தியாலம் குறைவான படுக்கை நேரம் இருந்தது என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால்
சிறப்பான வாழ்த்துக்கள் நீங்க இது சிறப்பான செய்திகளை கொண்டு வந்திருக்கீங்க. தொடர்ச்சியாக
இங்க இல்ல, வேற இடங்கள்ல இருக்கிறா.
இல்லை.
ஜெர்மன்ல ஒரு ஆஸ்திரேலியாவில எல்லா மாதிரி இருக்குது.
வணக்கம் நகுல்.
வணக்கம் அச்சா சாதுருப அவர்கள். வணக்கம் எல்லோருக்கும். செய்தியை வாசிப்பவர் நகல் திரையரங்கன். முதலாவது செய்தி, ஜெர்மன் நாட்டு நேர மாற்றம் மூலமாக 2 மணி இருந்து 3 மணிக்கு மாற்றப்பட்டது. இரண்டாம் செய்தி, பாங்காக் என்ற நகரத்தை 2 நாட்கள் நடந்த பிறகு 83 மக்கள்கள் இப்பொழுது தேடப்படுகின்றனர்.
நேற்று உள்ள கலை நிகழ்ச்சிகள்
நிலநடுக்கம்
க்ரௌடு
எந்த நாட்டுல?
பாங்காக்.
அந்த
அது என்ன?
Okay, தொடர்ச்சியாக ஆட்சியர் சாந்தரமன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பு செய்திகள் சொல்பவர் அச்ச சந்தர்ப்பம். முதலாம் செய்தி, ட்ரம்ப், US President Trump மகிழுந்து
மகிழ்ந்த விலை.
மகிழுந்து விலையை அதிகரித்துள்ளார். இதனால் நிறைய பேர் போராட்டம் நடத்துகிறார்கள். அதான் இது ஒரு செய்தி.
இரண்டாம் செய்தி.
தாய்லாந்தில் பாங்காக் என்ற இடத்து நிலநடுக்கம் நடந்தது. அதுல 83 பேர் காணாம போயிட்டாங்க.
ஆம், மிக்க நன்றி அச்சா சாந்தரமன் அவர்கள். தொடர்ச்சியாக அவி அபிஷ அவர்கள். வணக்கம்.
நிலநடுக்கம் தெரியாது.
செய்தி வாசிப்பவர் நிஷா சிவசுப்ரமணியம். முதலாவது, மியன்மாரில் இன்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்தித்தாள் தெரிவிக்கின்றன. Local news reports that there has been another earthquake in Myanmar today. இரண்டாவது செய்தி, 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை வினாத்தாள்கள் மதிப்பீடு செய்யும் பணி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று பரீட்சை திணைக்களம். Examination Department has announced that the evaluation of the 2024 ordinary level examination question papers will begin from April. நன்றி.
சிறப்பான வாழ்த்துக்கள் அபி அபிஷ. நீங்க மிக சிறப்பாக இரு செய்திகளை கொண்டு வந்து இருக்கிறீங்க. இதிலே போல நீங்க ஆங்கில மொழியிலும் இதர தமிழ் மொழியிலும் சொன்னதுக்கு உங்களுக்கு இன்னும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி அடுத்ததாக ஹவிஷா அருக்குமாரிடம் போவோம். வணக்கம்.
நான் இன்று செய்திகளை எழுதல, ஆனா சொல்றேன். முதலாவது செய்தி, தாய்லாந்தில் 7.7 ஓட ஒரு நிலநடுக்கம் நடைபெற்றுள்ளது. அது இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது செய்தியாக, இன்று இங்கிலாந்தில் உலக தாய் தினம் ஆகும். நன்றி, வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்கள் ஹபிஷா. நீங்க மிக இரு சிறப்பான செய்திகளை கொண்டு வந்திருக்கிறீங்க.
இத்தனை அன்னையர் தினத்தை பற்றி நினைப்பு தந்ததுக்கும் உங்களுக்கு மிக்க நன்றி கூறி அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கன்னியர்களுக்கு வாழ்த்து சொல்லு.
இத்துடன் இங்கிலாந்தில் இருக்கிற அம்மாக்களுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இதே போல இன்றைக்கு ரமதான் முடிஞ்சதுக்கும் இத்தனை கொண்டாடிய அனைவருக்கும் முபாரக் கூறி நாங்க அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விடுமுறை
விடுமுறைக்கு பின்பாடு எல்லாரும் நினைக்கணும் விடுமுறை
எப்ப விடுமுறை?
இன்றையோட.
அதை வடிவ கதை
ஓகே, அது இன்றையோட விடுமுறை. அப்ப அடுத்த மாதத்திலே
வரலாறாவம் வரலாறாவம் ஒன்று கொஞ்சம் பிறகுவார் இருக்குவாங்க.
அடுத்த
பொறுங்க.
அடுத்த மாதம் 22ஆம் தேதி 4ஆம் மாதத்தில் செவ்வாய் முதல் தினம் ஆக்கம் ஆரம்பம். இதே போல 21ஆம் தேதி இத்தனை 24ஆம் தேதி 4ஆம் மாதம் வியாழன் முதல் நிகழ்ச்சியும் ஆரம்பிக்கப்படும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் சந்தோஷமா?
ஆம்.
லீவ் விடுமுறை எல்லாருக்கும் சந்தோஷமா?
இல்ல சோகம். ஆனா ஒரு கொஞ்சம் சந்தோஷம். ரெண்டு.
கொஞ்சம் கொஞ்சம். ஓகே. என்ன செய்வத, என்ன செய்ய நினைச்சிருக்கிறீங்க விடுமுறையில?
அதான் நீங்க உங்களுடைய விடுமுறை வாசிப்பாரும்போதே நாங்க கேட்டுட்டோம் போன வாரம். அதனால
இப்ப சொல்லலாம். இப்ப எங்கள் போன சொல்லலாம்.
அப்ப நாங்க திரும்பி நாங்க சொல்லுவோம், நாங்க எந்த விடுமுறையில நாங்க என்ன செய்ய வேண்டும். முதலாக அபிராமி மணிவண்ணன் அவர்கள், வணக்கம். உங்க விடுமுறை என்ன ஆகும் நடத்துவீங்க?
எனக்கு எங்களுக்கு அடுத்த கிழமை வந்து திரும்ப சூரியன் வருவார். ஸோ வெப்பமா வரப்போகுது. மற்றும் அது நான் சுவிஸில் தான் நிற்பேன். ஆனால் நினைச்சு நான் ஆனால் கூட வெளியே போவேன். மற்றும் நான் <laughs> தெரியாது. ஆனால் தனியாக வெளியே நிற்கிறேன். ஆனால் வீட்டில் அம்மாவுக்கு சமையலோட உதவி செய்வேன். பிறகு பிறகு வீட்டை கிளீன் பண்றேன் நான்.
சூப்பர்.
யா.
நடக்காம.
தண்ணி குடிப்பது 2 லிட்டர் ஒரு நாள்.
நன்றி.
அதனால வாங்க.
நான்
சரி.
சரியா இருங்கோ வர்றேன்.
யா, அவளாம் தான் பெரிய பிளான்.
மிக்க நன்றி அபிராமி மணிவண்ணன் அவர்கள். தொடர்ச்சியாக அபி அபிஷா சிவசுப்பிரமணியம் அவர்கள், வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு பிளானும் இல்லை. அம்மா வீட்டுல அம்மாவுக்கு உதவி செய்வேன்.
ஓகே, மிக்க நன்றி. ஆனா நீங்க உதவி செய்யறதும் ஒரு சிறப்பான விடயமாகும். தொடர்ச்சியாக ஹவிஷா அருக்குமார் அவர்கள், வணக்கம்.
வணக்கம். நான் விடுமுறையில அம்மம்மா வந்து நிக்கிறபடியால டியூலிப் பூக்கள் பார்க்க போறோம். பூங்காக்கு போவோம். மற்றது லண்டனுக்கு போக திட்டம் போட்டிருக்கிறோம். லண்டன், சென்ட்ரல் லண்டன் அங்க.
ஆம், அது ஒரு சிறப்பான விடயமாகும்.
அபிஷா, அப்ப இப்ப எங்க போறீங்க?
இப்ப வீட்டை போறேன்.
ஓகே, இப்ப தொடர்ச்சியாக நீர்னி தவக்குமார் அவர்கள்.
நான் என்ன செய்வேன் என்றால்
படுப்பது. ஓகே.
படுக்கிறது, நண்பர்களோட வெளியே செல்றது, அவ்வளவுதான். வளமையான விடயங்கள்.
சிறப்பான விடயம். தொடர்ச்சியாக அச்சா சாந்தருவர் அவர்கள்.
Ja, நான் நண்பர்களோட போறேன் und meine Date படிக்க போறேன். எனக்கு ஒரு plan.
Okay.
நீங்க என்ன செய்வீங்க?
நான் வீட்டை நிக்கிறது அப்படி இன்னொரு விடயம், நண்பர்களோட சந்திக்கிறது,
ஹேண்ட் போன் பாக்குறது, இதுதான் வேலை எங்களுக்கு.
படிக்கிறது, அப்படி எல்லாம் விடயங்கள், அம்மாக்கு உதவி செய்யறது இன்னொரு விடயங்கள்.
அம்மாக்கு ஹேண்ட் போன் பார்த்து உதவி செய்யணும்.
நான் உதவி செய்யறது. மிக்க நன்றி கூறி அடுத்த விடுமுறைக்கு பிறகு நான் இப்ப எல்லோரும் நல்லா உற்சாகமாக
மாமாவோட சந்திக்கல, மாமாவோட கதைக்கல.
நான் வணக்கம் சொன்னேன்.
மாறன் மாறன் மாமா.
அப்ப நாங்க விடுமுறைக்கு நாங்க இப்ப நல்லா உற்சாகமாக நாங்க அப்ப விடுமுறைக்கு பிறகு நல்லா உற்சாகமாக ஆரம்பிப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி மாமா வந்து நாங்க
சரி, எல்லாரும் சந்தோஷம் தானே? எங்க அபிஷா எங்க பயணம்? எங்க வீட்டு போய் கொண்ட கேட்டு நான் கேட்டேன்.
ஓ ஓ வீட்டை போய் கொண்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே, சந்தோஷம்.
மறுபடியும் நடு சீட்டுக்குள்ள இருந்துதான் வீட்டை போய் கொண்டிருக்கிறேன்.
நடு சீட்ல இருந்து. ஓகே, நடு சென்டர் சீட்ல இருந்து.
ஓ, அதான்.
அபி மொழி படிக்கிறது என்று கேள்விப்பட்டோம். அப்புறம் அதை பற்றி விடுமுறையில சொல்லிருக்கு. மொழிகள் படிக்கிறதாக கேள்விப்பட்டோம். அப்ப விடுமுறையில சொல்லலையே நண்பர்களுக்கு நான் விடுமுறை மொழி படிக்க போறேன் என்று. அந்த சிரிப்பு அடிக்கடி ஃப்ரீஸ் ஆயிட்டா. சரி, ஓகே, சந்தோஷம். அப்ப விடுமுறை ஆரம்பம், குதூகலம் ஆரம்பம், ஆக்கம் எல்லாம் இல்லை, இளையோர் நிகழ்ச்சி தொகுப்புகள் இல்லை. அப்ப உற்சாகமாக நேரத்தை கடைப்பிடிங்கோ, சந்தோஷமா இருங்கோ. எஸ்டிடி குரூப்ல வளமையா எழுத மாட்டியல், எழுதுங்கோன்னு கேட்கிறேன். எழுதுங்க, அங்கேயும் போற வார இடங்களை படங்களை போடுங்கோ, ஒருத்தர் குசலம் விசாரிச்சு கொள்ளுங்கோ, எதுவும் விசேஷம் நடந்தால் அறிவிச்சு கொள்ளுங்கோ. சரியா? மிக்க நன்றி. அப்ப மீண்டும் 27 புதிய மனிதர்களாக சந்திப்போம் மீண்டும்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி வணக்கம்.